இயக்குனர் ஏ.எல். விஜயை விவாகரத்து செய்த பிறகு மீண்டும் பிஸியாகிவிட்டார் அமலாபால். இவருக்கு ஆதரவு கரம் நீட்டிய dhanush வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகம் படத்தில் நடிக்கும் வாய்ப்பை கொடுத்தார். அதோடு வெற்றிமாறன் இயக்கத்தில் நடித்து வரும் வடசென்னை படத்திலும் அமலாபாலை கதாநாயகியாக்கினார். தொடர்ந்து திருட்டு பயலே இரண்டாம் பாகம் உட்பட வரிசையாக நிறைய படங்களை கையில் வைத்துக் கொண்டு பிஸியாக நடித்து வருகிறார் அமலாபால். அடுத்து மலையாளத்தில் பாஸ்கர் தி ராஸ்கல் படத்தின் தமிழ் ரீமேக்கிலும் நடிக்கவிருக்கிறார். சித்திக் இயக்கும் படத்தில் அரவிந்த் சுவாமி கதாநாயகனாக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக அமலாபால் நடிக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு இம்மாதம் இறுதியில் துவங்கவிருக்கிறது. இந்த படங்களுடன் அறிமுக இயக்குனர் வினோத் இயக்கவிருக்கும் அட்வென்ச்சர் படம் ஒன்றிலும் நடிக்கவிருக்கிறார் அமலாபால். சிட்டி பின்னணியில் நடக்கும் இப்படத்தின் கதை அமலாபால் ஏற்கும் கேரக்டரை மையப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ளது. nayanthara நடிக்க மறுத்த கதை இது என்பது உப தகவல். இந்த படம் குறித்த ஆதிக்கப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகிறது. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.